வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். இஸ்ரேல் தன்னை தற்காத்துக் கொள்ள சொந்த முடிவை எடுக்கும் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவிப்பு. எதிர்வினை பயங்கரமானதாக இருக்கும் ரைசி ஆவேசம். அதிகரிக்கும் பதற்றம், இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கும் ஹிஸ்புல்லா. இஸ்ரேல் ஹிட்லரை மிஞ்சிவிட்டது, கடும் கோபத்தில் துருக்கி ஜனாதிபதி. ஐநா அமைப்பின் பாலஸ்தீன இணைவு வெள்ளிக்கிழமை வாக்கெடுப்பு. காசாவுடனான எல்லை கிராமங்களை கட்டியெழுப்ப இஸ்ரேல் அமைச்சரவை ஒப்புதல். இஸ்ரேல் தன்னை தற்காத்துக் கொள்ள தனது சொந்த முடிவை எடுக்கும் என்று அந்நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அமைச்சரவை கூட்டத்தில் பேசிய அவர், இஸ்ரேல் தனது நட்பு நாடுகளின் ஆலோசனைக்கு முரண்பட்டாலும் இஸ்ரேல் தனது சொந்த முடிவுகளை எடுக்கும், தன்னை பாதுகாத்துக் கொள்ள தேவையான அனைத்தையும் செய்யும் என்று கூறியுள்ளார். இங்கிலாந்து மற்றும் ஜெர்மனியின் வெளியுறவுத்துறை அமைச்சர்களை சந்தித்த பின்னர் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் நெதன்யாகு இதனை தெரிவித்துள்ளார். முன்னதாக ஜெர்மனியும் இங்கிலாந்தும் ஈரானின் தாக்குதலுக்கு பிறகு நிதானத்தை கடைபிடிக்குமாறு இஸ்ரேலுக்கு அழைப்பு விடுத்திருந்தன. ஈரானுடனான எந்த ஒரு கூடுதல் நேரடி பகைமையும் மத்திய கிழக்கில் முழுமையான போருக்கு வழிவகுக்கும் என்று எச்சரித்துள்ளன. இருந்தபோதிலும் ஈரானுக்கு தக்க பதிலடி கொடுக்க உள்ளதாக இஸ்ரேல் உறுதியாக தெரிவித்துள்ளது பதற்றத்தை அதிகரித்துள்ளது. ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடியாக தங்கள் எல்லைக்குள் இஸ்ரேல் சின்னம் சிறிய தாக்குதல் நடத்தினாலும் கூட அதற்கான தங்களின் எதிர்வினை பயங்கரமானதாக இருக்கும் என்று ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி எச்சரித்துள்ளார். இதுகுறித்து தலைநகர் தெஹ்ரானில் புகர் பகுதியில் சனிக்கிழமை நடைபெற்ற வருடாந்திர ராணுவ அணிவகுப்பில் அவர் பேசியதாவது: இஸ்ரேல் மீது கடந்த சனிக்கிழமை சரமாரியாக ஏவுகணைகள், ட்ரோன்கள் வீசிய நடவடிக்கைக்கு பிறகு இஸ்ரேல் ஒரு மாபெரும் ராணுவ சக்தி என்ற மாயை கலைந்துவிட்டது. அது மிகவும் சிறிய அளவிலான தாக்குதலாகும். சிரியாவில் உள்ள ஈரான் தூதரகத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக இந்த அளவிலான எதிர்வினையே போதுமென்று அந்த தாக்குதலை ஒரு அளவுக்குள் வைத்துக் கொண்டோம். ஆனால் அதற்கு பதிலடியாக எங்கள் எல்லைக்குள் அத்துமீறி இஸ்ரேல் சின்னம் சிறிய தாக்குதல் நடத்தினால் கூட அதற்கான எங்களது எதிர்வினை பிரம்மாண்டமானதாகவும் பயங்கரமானதாகவும் இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். இதேவேளை நிகழ்ச்சியில் பேசிய ஈரான் விமானப்படை தலைமை தளபதி அமீர் வஹேதி இஸ்ரேலின் தாக்குதலை எதிர்கொள்ள தங்களது படைகள் தயாராக இருப்பதாக கூறியுள்ளார். அனைத்து விமான தளங்களிலும் அதிநவீன போர் விமானங்கள் குண்டுகளுடன் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பு வடக்கு இஸ்ரேலில் உள்ள ராணுவ வளாகத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுள்ளது. இந்த தாக்குதலில் 14 இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் காயமடைந்ததாக ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்துள்ளது.
ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் மூலம் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலானது இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு பதிலடியாக நடத்தப்பட்டதாக ஹிஸ்புல்லா கூறியுள்ளது. முன்னதாக லெபனான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 2 கமாண்டர்கள் உட்பட 3 ஹிஸ்புல்லா போராளிகள் உயிரிழந்துள்ளதாக இஸ்ரேல் அறிவித்திருந்தது. ரட்வான் படைகளின் மேற்கு பிராந்தியத்தின் ரொக்கெட்கள் மற்றும் ஏவுகணைகள் பிரிவின் தளபதி முகமது ஹுசைன் சாஹோரி, இவருக்கு பக்கபலமாக இருந்த ஹிஸ்புல்லாவின் ரொக்கெட் மற்றும் ஏவுகணை பிரிவின் மற்றொரு தலைவரான மக்மூத் இப்ராஹிம் பட்லல்லா, ஹிஸ்புல்லாவின் கடலோர பாதுகாப்பு படை பிரிவின் தளபதி இஸ்மாயில் யூசுப் பாஸ் ஆகியோர் இந்த ரொக்கெட் தாக்குதலில் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு பதிலடியாகவே ஹிஸ்புல்லா அமைப்பு வடக்கு இஸ்ரேலில் உள்ள ராணுவ வளாகத்தின் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. காசாவில் 14,000 அப்பாவி குழந்தைகளை கொன்றதன் மூலம் இஸ்ரேல் ஏற்கனவே நாஜி தலைவர் அடால்ப் ஹிட்லரை விஞ்சிவிட்டது என்று துருக்கிய ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மேற்கு நாடுகளின் நிபந்தனையற்ற ஆதரவுடன் காசா மற்றும் மேற்கு கரையில் மனித வரலாற்றில் வெட்கக்கேடான படுகொலைகளை இஸ்ரேல் நடத்தி வருகிறது என்று துருக்கிய ஜனாதிபதி ரிசப் தைப் எர்டோகன் கூறியுள்ளார். பாலஸ்தீன பிரச்சினையில் துருக்கியின் உணர்திறனை யாரும் கேள்வி கேட்க முடியாது என்றும் கூறிய எர்டோகன், கடவுள் எனது உயிரை எடுக்கும் வரை பாலஸ்தீனத்தின் போராட்டத்தை நான் தொடர்ந்து பாதுகாப்பேன், மேலும் ஒடுக்கப்பட்ட பாலஸ்தீன மக்களின் குரலாக இருப்பேன் என்றும் அவர் கூறியுள்ளார். பாலஸ்தீன எதிர்ப்பு குழுவான ஹமாஸின் போராட்டத்தை 100 ஆண்டுகளுக்கு முன் நடத்திய துருக்கிய சுதந்திர போராட்டத்துடன் ஒப்பிட்டு எர்டோகன் கூறியுள்ளார். ஹமாஸ் ஒரு பயங்கரவாத அமைப்பு அல்ல, மாறாக ஹமாஸ் ஒரு எதிர்ப்பு குழு என்றும் கடந்த 70 ஆண்டுகளாக பாலஸ்தீனத்தின் நிலங்களை இஸ்ரேல் எவ்வாறு படிப்படியாக ஆக்கிரமித்துள்ளது என்பதை காட்டும் வரைபடங்களை நாங்கள் ஐநாவில் சமர்ப்பித்துள்ளோம் என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார். எங்கள் பாலஸ்தீன சகோதர சகோதரிகளுக்கு நாங்கள் எல்லா வகையிலும் ஆதரவாக இருந்தோம் என்றும், குறிப்பாக மிகவும் கடினமான காலங்களில் நாங்கள் எங்கள் எல்லா வளங்களையும் பாலஸ்தீனத்திற்காக ஒடுக்கப்பட்ட காசா மக்களுக்காக திரட்டியுள்ளோம் என்றும் எர்டோகன் வலியுறுத்தியுள்ளார். எர்டோகன் இந்த சூழ்நிலையிலும் பாலஸ்தீனத்தின் சுதந்திர போராட்டத்தை தைரியமாக பாதுகாப்பதற்கான துருக்கியின் உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பணியகத்தின் தலைவர் இஸ்மாயில் ஹனியே இந்த வார இறுதியில் துருக்கிக்கு வருகை தர உள்ளதாக துருக்கி அதிபர் ரெசப் தைப் எர்டோகன் தெரிவித்துள்ளார். ஹனியேவை எங்கு சந்திப்பேன் என்று எர்டோகன் கூறாத நிலையில் துருக்கி அதிகாரி ஒருவர் இஸ்தான்புலில் உள்ள டோல்மாபாஸ் அரண்மனையில் சனிக்கிழமை பேச்சுவார்த்தை நடத்துவார் என்று தெரிவித்துள்ளார். ஐநா அமைப்பில் பாலஸ்தீனத்தை முழுமையாகச் சேர அனுமதிக்கலாமா என்பது குறித்து ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சில் வெள்ளிக்கிழமை வாக்கெடுப்பை நடத்தும் என்று ஐநா வட்டாரங்கள் தெரிவித்துள்ளதாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த வாக்கு நடவடிக்கையினை இஸ்ரேலின் நட்பு நாடான அமெரிக்கா வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி தடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 193 உறுப்பினர்களை கொண்ட ஐநா பொதுச்சபைக்கு பாலஸ்தீன அரசை ஐக்கிய நாடுகள் சபையின் உறுப்பினராக அனுமதிக்க வேண்டும் என்று பரிந்துரைக்கும் வரைவு தீர்மானத்தின் மீது 15 உறுப்பினர்களை கொண்ட கவுன்சில் வெள்ளிக்கிழமை வாக்களிக்க உள்ளது என்று ராஜதந்திரிகள் தெரிவித்துள்ளனர். சபைக்கு அதை நிறைவேற்ற 9 வாக்குகள் தேவை. முக்கியமாக நிரந்தர உறுப்பினர்கள் எவரிடமிருந்தும் வீட்டோக்கள் பெறக்கூடாது. இதனையடுத்து பாதுகாப்பு கவுன்சிலின் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் பின்னர் ஐநா அங்கத்துவத்தை அடைவது இலகுவான காரியமாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. காசாவுடனான இஸ்ரேலின் எல்லைக்கு அருகிலுள்ள சமூகங்களை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கும் பலப்படுத்துவதற்கும் 5 பில்லியன் செலவுடன் கூடிய 5 ஆண்டு திட்டத்திற்கு இஸ்ரேல் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. வீட்டு வசதி, உள்கட்டமைப்பு, கல்வி, வேலைவாய்ப்பு, சுகாதாரம் மற்றும் பிற துறைகளில் இஸ்ரேல் இந்த நிதியை முதலீடு செய்யும் என்று பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியுள்ளார். அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் தாக்குதல்கள் எல்லைக்கு அருகிலுள்ள சமூகங்களை குறிவைத்த பின்னர் இந்த நிதியை அளிப்பதாக நெதன்யாகு தெரிவித்துள்ளார். ஹமாஸ் அமைப்பினர் எங்களை பிடுங்க விரும்பினர், ஆனால் நாங்கள் அவர்களின் வேர்களை பிடுங்கி எங்கள் வேர்களை ஆழமாக்குவோம் என்று நெதன்யாகு தெரிவித்துள்ளார். நாங்கள் இஸ்ரேல் தேசத்தை உருவாக்கி எங்கள் நாட்டை பாதுகாப்போம். பிராந்தியத்தை இன்றியமையாத செழிப்பான மற்றும் கவர்ச்சியான பகுதியாக கொண்டுவர உள்ளூர் சமூகங்கள் அரசாங்க அமைச்சகங்களுடனும் வணிகத்துறை என்பவற்றுடனும் இணைந்து செயல்பட வேண்டும் என்றும் பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இத்துடன் சமூகம் டிவியின் இன்றைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.